திருப்பதி கருவறையில் மறைந்திருக்கும் அதிசயங்கள், வெளிவராத 10 அபூர்வ தகவல்கள். நீங்கள் திருப்பதிக்கு சென்றுள்ளீர்கள் என்றால் நமது சேனலை லைக் செய்துவிட்டு எத்தனை முறை சென்றுள்ளீர்கள் என்பதை கமெண்டில் பதிவிடவும். திருப்பதி ஏழுமலையான் கலியுகத்திலும் கண் கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர். இவர் கலியுகத்திலும் தன்னை நம்பும் பக்தர்களின் வாழ்வில் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஏற்படுத்தக்கூடியவர் ஆவார். திருப்பதி சென்று வருபவர்களின் வாழ்வில் நிச்சயம் மாற்றம் வருவதையும் பலர் தங்கள் கண்களால் தினமும் பார்த்து வருகிறார்கள். திருப்பதி கோவில் பற்றியும் திருமலை பற்றியும் மூலவர் ஏழுமலையான் சிலை பற்றியும் வெளியில் வராத பல அபூர்வமான விஷயங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. இவற்றை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் மாற்ற முடியாத உண்மைகளாகவே அவை இருந்து வருகின்றன. ஏழுமலையான் தரிசிக்க ஆண்டின் அத்தனை நாட்களிலும் லட்சக்கணக்கில் பக்தர்கள் குவிவதற்கும் இதுவும் ஒரு முக்கிய காரணமாகும். உலகிலேயே பணக்கார கடவுளாகவும் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து செல்லும் கடவுளாகவும் இருக்கும் திருமலை திருப்பதி ஏழுமலையான். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும், கேட்டதை கொடுக்கும் கலியுக தெய்வம் என பெருமாளின் மகிமைகள் பற்றி பலருக்கும் தெரியும். பலரும் இதை தங்கள் வாழ்வில் உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் திருப்பதி கோவில் பற்றியும் ஏழுமலையானை பற்றியும் அறியப்படாத பல ஆச்சரியமான தகவல்கள் உள்ளன. மனித சக்திக்கும் மனிதரின் அறிவுக்கும் அப்பாற்பட்டதே தெய்வ சக்தி என்று கூறுவார்கள். அப்படி ஏழுமலையான் குடியிருக்கும் கருவறையில் மறைந்துள்ள பலரும் அறியாத அதிசயமான அரிதான 10 தகவல்களை இங்கு பார்க்கலாம். 1. ஒரே ஒரு கிராமத்திலிருந்து வரும் சமர்ப்பணப் பொருட்கள். திருப்பதி ஏழுமலையான் அர்ச்சனைக்கு பயன்படுத்தப்படும் மலர்கள், வெண்ணெய், பால், தயிர், துளசி உள்ளிட்ட அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட ரகசிய கிராமத்திலிருந்தே வருகிறது. இதுவரை யாரும் வெளியாட்கள் அந்த கிராமத்தில் காலடி எடுத்து வைக்கவில்லை. அந்த கிராமம் பற்றிய முழு தகவலும் யாருக்கும் தெரியாது. 2. ஓரமாக நிற்கும் பெருமாள். கருவறையில் பெருமாள் நின்ற கோலத்தில் இருப்பது தெரிந்ததே. ஆனால் அவர் கருவறையின் மையத்தில் அல்லாமல் வலதுபுற ஓரத்தில்தான் நிற்கிறார். 3. பெருமாளின் தலைமுடியின் மர்மம். பெருமாளின் தலைமுடி மென்மையானது, நீண்டது, முற்றிலும் இயற்கையான உண்மையான முடி போலவே இருக்கும். ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு ஒருமுறை காயம் ஏற்பட்ட போது கந்தர்வ இளவரசி நீலாதேவி தனது முடியின் ஒரு பகுதியை கொடுத்து கட்டுப்போடுமாறு வேண்டிக் கொண்டாள். பெருமாள் அதை ஏற்றுக்கொண்ட தினம் முதல் பக்தர்கள் தங்கள் வேண்டுதலுக்காக மோட்டை போடும் பழக்கம் ஆரம்பமானது. 4. பெருமாளின் உடலுக்கு அருகில் அலை ஓசை. விக்கிரகத்திற்கு அருகில் காது வைத்தால் ஓயாத அலை ஓசை தொடர்ந்து கேட்கும். இது நம்ப முடியாததாக இருந்தாலும் உண்மை என கூறப்படுகிறது.
5. அணையாத விளக்கு. பெருமாளின் முன் எரியும் மண் விளக்கு எப்போதும் அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. அதை யார் ஏற்றி வைத்தார்கள் என்பதும் யாருக்கும் தெரியாது. 6. 12 பேரின் மரணத்திற்குப் பிறகு பெருமாள் தரிசனம். 19ஆம் நூற்றாண்டில் ஒரு மன்னர் 12 பேருக்கு மரண தண்டனை வழங்கினார். அவர்கள் உடல்கள் வெங்கடேஸ்வரர் கோவில் சுவரில் தொங்கவிடப்பட்ட போது பெருமாள் நேரில் தோன்றியதாக வரலாறு கூறுகிறது. 7. சிலையின் பின்னால் உள்ள ஈரப்பதம். ஏழுமலையான் சிலையின் பின்னால் எப்போதும் ஈரப்பதம் இருக்கும். அதை எவ்வளவு முயன்றாலும் உலர வைக்க முடியாது. 8. மாலைகள் சேரும் ரகசிய நீரோடை. காலை பூஜையில் புதிய மாலைகள் சாற்றும் போது பழைய மாலைகள் கருவறைக்கு வெளியே எடுப்பது விதிமுறைக்கு முரணாகும். ஆகவே அவற்றை சிலையின் பின்னால் உள்ள நீரோடையில் விடுவார்கள். அந்த மாலைகள் திருப்பதியில் இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலுள்ள வேர்பேடு பகுதியில் தேங்கி கிடப்பது காணப்படுகிறது. 9. பச்சை கற்பூரத்திற்கும் சிலைக்கும் இடையிலான அதிசயம். பச்சை கற்பூரம் எந்த கல்லின் மீதும் பூசினாலும் அதை உடைக்கும் தன்மை கொண்டது. ஆனால் ஏழுமலையான் திருமேனியில் பச்சை கற்பூரம் சாற்றினாலும் ஒரு கலங்கும் ஒரு விரிசலும் ஏற்படவில்லை. 10. உயிருள்ள வெப்பநிலை. சிலை கல்லாலானது என்றாலும் ஏழுமலையானின் உடல் எப்போதும் 110 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலையில் சூடாக இருக்கும். திருமலை குளிர் சூழலில் இருந்தாலும் பெருமாளின் திருமேனி மட்டும் எப்போதும் சூடாகவே இருக்கும். ஒவ்வொரு அபிஷேகத்திற்குப் பிறகும் திருமேனியில் வியர்வை சிறிதும் காணப்படும். அதை புரோகிதர்கள் துடைத்து எடுப்பார்கள். வியாழக்கிழமைகளில் நகைகளை அகற்றும் போது அவை கூட அதிக வெப்பத்துடன் காணப்படும். திருப்பதிக்கு சென்றுள்ளீர்கள் என்றால் நமது சேனலை லைக் செய்துவிட்டு எத்தனை முறை சென்றுள்ளீர்கள் என்பதை கமெண்டில் பதிவிடவும்.